ஆதிசங்கரர் கேரளாவில் பிறந்தவர். துறவற வாழ்க்கைக்கு போயிட்டார். துறவரம் போகின்ற பொழுது அவருடைய தாய், நான் உன்னுடைய மடியில் உயிர் விட ஆசைப்படுகிறேன். ஆதிசங்கரருடைய தாய் சொன்னாங்க, உன்னுடைய மடியில் உயிர் விட ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது ஆதிசங்கரர் சொன்னாரு, உங்களுடைய உயிர் பிரிகின்ற நேரத்தில் உறுதியாக வந்து உங்களுடைய தலையை என்னுடைய மடியிலே வைத்துக் கொள்வேன் அம்மா என்று சொல்லிவிட்டு துறவரத்துக்கு போயிட்டார் ஆதிசங்கரர். 4 வேதங்களையும் கற்று தேர்ந்தவர், சாஸ்திரங்களை கற்று தேர்ந்தவர். 32 வயதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றறிந்த ஒரு பெரிய மகானாக சொல்லப்படக்கூடியவர் தான் இந்த ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் இப்படி துறவரம் போயிட்டார். அவர் துறவரம் போய் பலகாலம் ஆகிவிட்டது. பலகாலம் ஆகிவிட்ட சூழலில் அவருக்கே ஒரு நாள் நெஞ்சில் நிழலாடுகிறது. அம்மா உயிருக்கு போராடக்கூடிய ஒரு சூழலாக அவரால் நெஞ்சில் உணர்கிறார். இந்த சூழலில் உணர்ந்த ஆதிசங்கரர் தன்னுடைய வீட்டை நோக்கி ஓடுறார். அங்க உள்ளபடியே ஆதிசங்கரருடைய தாய் ஆரியாம்பிகை உள்ளபடியே உயிருக்கு போராடுறாங்க. அந்த நேரத்துல போய் தன்னுடைய மடியை கொடுத்து தாயுடைய தலையை ஏற்றுக்கொண்டார். அந்த அம்மா இவருடைய மடியிலேயே உயிரை விட்டுட்டாங்க. ஆரியாம்பிகா ஆதிசங்கரருடைய மடியிலேயே உயிரை விட்டுட்டாங்க. இப்போ ஊர் மக்கள் ஒன்று கூடிட்டான். துறவிகளுக்கு ஏது உறவு, எப்படி அம்மாவை பார்க்க வரலாம் என்று சில பேர் பேசுறான். இவரே இந்த அம்மாவுக்கு எந்தவித இறுதி சடங்கு செய்யக்கூடாது என்று சில பேர் பேசுறான். அப்படி செய்தால் துறவியா போன ஆதிசங்கரர் அவருடைய அம்மா ஆரியாம்பிகைக்கு இறுதி சடங்கு செய்தால் நாங்கள் அவரை தள்ளி வைப்போம் என்று சனாதன தர்மத்தை பேசினார்கள். இந்த சூழலில் யாரும் அவருக்கு கூட வராத பொழுது ஆதிசங்கரர் தானாகவே தாயை தூக்கி தனியாகவே தோல்ல போட்டுக்கிட்டு தன்னுடைய வீட்டின் பின்னாடி இருக்கக்கூடிய கொல்லையில போய் அவரு நெருப்பிட்டு தாய்க்கு இறுதி சடங்கு செய்திருக்கிறார். இப்படி தாயை எந்த சூழலிலும் நேசித்த பண்பாடாக இந்திய பண்பாடு இருக்கிறது என்பதைத்தான் ஆதிசங்கரருடைய வாழ்க்கையில் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது.